சபேசன் இருக்கிறார், இந்தியாவில் பக்கத்தில் கில்மிசா இருக்கிறார்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இசைக்கலைஞர்களும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி
வந்து
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் வந்து இங்கே ஒன்றிணைந்து செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்தியாவில் வந்து நான் 2023ல் இந்தியாவுக்கு போனேன். அங்கே போய் எனக்கு யூனிவர்சிட்டியில் நான் ப்ளே
அவரை போலன்னு சொல்லக்கூடாது ஐயா, அது மலைக்கு மடுவுக்குமான ஒப்பீடு இல்லை. அவற்ற காலத்துல நாங்களும் அவற்ற மகனா ஒரு கலைஞனா இருந்தாங்கன்ற பெருமை. இரண்டா ஈழத்தின் அடையாளத்தை உலக பரப்பு கொண்டு போன மிக முக்கியமான பாடகர் அவர்.
இப்போ
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது.
உங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடிட்டு இருங்க, முயற்சி பண்ணி அது வந்து.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் அளவெட்டியில் ஸ்கந்தரோதயா கல்லூரியில் நிற்கிறோம். இங்கே இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இசைக்கலைஞர்களுக்கான ஒரு கிரிக்கெட் துடுப்பாட்ட விளையாட்டு தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வருடம் வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வருடம்தான் வெகு விமர்சையாகவும் விசேஷமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற அனைத்து கலைஞர்களும், அதாவது சபேசன், கில்மிசா, பிரியங்கா போன்ற பெரிய பெரிய கலைஞர்கள் உட்பட அனைத்து கலைஞர்களும், சாந்தன் அண்ணன் இந்த மகன் எல்லாருமே இங்கே வந்து விளையாடி கொண்டிருக்கணும். நாங்கள் அவர்களோட கண்டு கதைச்சு என்னத்துக்காக இப்படியான ப்ரோக்ராம் நடக்குது என்று பல விஷயங்களை நாங்கள் இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். மறக்காமல் புதுசாக யாராவது வந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
இன்றைய தினம் இந்த கிரிக்கெட்டானது என்னத்துக்காக நடத்தப்படுகின்றது?
இது வந்து யாழ் மாவட்ட இசைக்குழு கலைஞர்கள் சங்கம் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் யாழ் மாவட்டத்தில் இயங்கி கொண்டிருக்குது. இப்போ ஒரு 2 வருஷம் 2016ஆம் ஆண்டுல இருந்து இயங்கி கொண்டிருக்குது. ஆனால் கடந்த 2 வருஷமாக தான் யாழ் மாவட்ட இசைக்குழு கலைஞர்கள் சங்கம் என்று சொல்லி திருப்ப பெயர் மாற்றப்பட்டு பதிவு செய்து நடந்து கொண்டிருக்குது. அந்த இடத்துல போன வருஷமும் இந்த விளையாட்டு போட்டி, இந்த கிரிக்கெட் போட்டி நடந்தது. இப்போவும் நடக்குது, இந்த வருஷமும் நடக்குது. என்னன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் நிறைய இசைக்குழுக்கள் இருக்குது. எல்லா இசைக்குழுக்களுக்குள்ளேயும் ஒரு ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும் என்பதோடையும் ஒரு ஒற்றுமையோடையும், மற்றது வருகின்ற மாசி மாதம் அளவில் ஒரு காணிவல் நிகழ்ச்சி ஒன்றும் செய்யறதுக்கு இருக்கிறாங்க. ஜீ தமிழ் பாடகர்கள் சபேசன், கில்மிஷா, மற்றது பிரியங்காக்கள் எல்லாரையும் சேர்த்து, மற்றது ஒரு நிதி திரட்டுறதுக்காகவும் இது ஒரு முன்னோடி மாதிரி இந்த கிரிக்கெட் நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவுதான். மற்ற சொல்லப்போனால் இதில் வந்து 3 டீம்ஸாக பிரித்து வந்து யாழ் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேடை பாடகர்களாக, இசைக்கருவி மீட்டுநர்களாக எல்லாரையும் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து 3 டீம்ஸாக பிரிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இது முக்கியமாக சொல்லப்போனால் கலைஞர்களுக்கு இடையிலே ஒரு ஒற்றுமையையும் புரிந்துணர்வையும் போட்டித்தன்மை இல்லாமல் இதன்றதுக்காக இந்த போட்டி அவங்களுக்கு இடையில ஒரு என்னன்னு சொல்கிறது என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நடந்து கொண்டு.
இது இந்த வருஷம்தான் முதல் தடவை நடக்குதா இல்லை?
இல்லை இல்லை, போன வருஷமும் நடந்தது. போன வருஷம் யாழ்ப்பாணம் காசிப்பிள்ளை இதில் நடந்தது.
ஆ
அந்த அளவு தூரம் நாங்கள் அந்த பெரிய ப்ரொமோஷன் ஒன்றும் செய்யாமல் நார்மலாக செய்து நாங்கள்.
செய்ய ஆ
அப்போ கில்மிஷா மட்டும்தான் அந்த இதில் பங்கு கொண்டிருந்தோம். அதுக்கு பிறகு தான் இப்போ பிரியங்கா, சபேஷன். அப்போ போன முறையும் சபேஷனும் விளையாடினவர்.
ஆ
இந்த முறையும் அங்கே வெற்றி பெற்று வந்த கையோட முதலாவதாக யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த போட்டியில் பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார்.
ஆ அப்போ இனி ஒவ்வொரு வருடமும் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
ஓ, இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் நடந்து கொண்டே இருக்கும்.
ஆ நல்ல விஷயம்தான் இது. கலைஞர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு விஷயத்தை செய்ய ஒரு தெரிய வரும். இல்லை ஒரு கலைஞர்களை வந்து பெருசாக தெரிய வரும்.
மற்றது என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு இசைக்குழுக்களும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக எல்லாரும் ஒரே நேரம் மீட் பண்ண போகிறதில்ல. ஒரு மேடையில் நிற்போம், இன்னொரு கோயிலில் மேடையில் நிற்போம்.
ம்
ஆனால் எல்லாரும் ஒரே இடத்துல சங்கமிக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய ஒரு களமாக இருக்குது எங்களுக்கு.
அதுதான் அதான் தனித்தனியாக பார்த்த ஆட்கள் ஒரே இடத்தை பார்க்க ஒரு நல்ல விஷயம், சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஒரு ஓகே, thank you.
ஓகேண்ணா, வணக்கம் அக்கா.
வணக்கம், வணக்கம்.
வளர்ந்து வர ஒரு கலைஞர், யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபேமஸாக பாட்டுகள் படிக்கிற ஒரு கலைஞர்.
ஆமா.
இன்றைக்கு நடக்கிற இந்த கலைஞர்களிலான இந்த கிரிக்கெட் போட்டியில் என்ன மாதிரி உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குது?
நல்லா இருக்கு. ஒரு இசைக்கலைஞர்கள் எல்லாருமே ஒன்றிணைக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நாங்க ஒவ்வொரு தனித்தனியா தானே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி இருக்கைக்க இசைக்கலைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரே ஒரு கண்ணோட்டத்துல சந்தோஷமா எங்கட எப்படி சொல்றது? இவ்வளோ நாளும் இருந்த துக்கங்கள், கவலை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களுக்கு என்ன இந்த கலை பயணம் வந்து ஆர்வம் வந்தது?
சின்ன வயசுலேருந்தே நான் மியூசிக் படிச்சுட்டு தான் இருக்கேன். அப்படி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஜேர்னியாக போயிட்டு இருக்கும்போது அது ஒரு மாதிரி சுச்சுவேஷன் அப்படியே பாட வேண்டி வந்து இப்போது அந்த அந்த ஜாயினிங்லேயே போய் கொண்டிருக்கு.
மற்றது உங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும்.
ஆ.
தெரியாத ஆட்களுக்கு நீங்கள் யாருன்னு உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
நான் கீர்த்தி. இப்போ நான் பாடகி கீர்த்தியாக இருக்கிறேன்.
நீங்கள் எந்த இலங்கையில் எந்த இடத்துல இருக்கீங்க?
நான் சாவகச்சேரி மீசாலையில் இருக்கேன்.
மீசா. நீங்கள் கூடுதலாக இந்த குரூப்போட நீங்கள்
எஸ்என்னோட தான் பாடிட்டு இருக்கேன் நான்.
வேற அந்த குரூப்பில் மட்டும் தான் நீங்கள் இருக்கீங்க?
ஓம் ஓம் ஓம்.
நீங்கள் படித்த ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க.
நான் படித்த பாட்டா?
ஆ
சரி, எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு சுழி போட்டு தான் நான் அதுலேயே 2 லைன் பாடி.
ஆ
சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல் முத்து நாயகா, சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல் முத்து நாயகா.
இப்போ எந்த கேள்வின்னு சொன்னால், இப்போ நிறைய பேருக்கு பாட்டுகள் பாடணும், இதுகளில் இதன் ஆர்வங்கள் இருக்குது.
ஆமாம்.
அந்த முயற்சிகளை எப்படி செய்யலாம் என்று நீங்கள் எப்படி இதுக்கான முயற்சியை செய்து நீங்கள் எப்படி ஒரு பாடகராக ஆனீங்கன்னு சொல்லி.
நான் என்ன சொல்கிறேன்டா, இப்போது கண்டிப்பாக என்னை விட நிறைய முயற்சி பண்ணுறவங்க இருக்காங்க தான் கலைஞர்கள் ரீதியில்.
ம்
அப்படி அவங்களோட முயற்சி தொடர்ந்து போகிறதுமே இருக்குது. இப்போது உங்களுக்கான அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடிட்டு இருங்க, முயற்சி பண்ணி. அது வந்து குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச நாளில் கூட உங்களோட முயற்சி சாதனை அடையலாம். இல்லையாண்டி கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் முயற்சியை கையை விடாதீங்க, தொடர்ந்து போராடிட்டே இருங்க.
சரி, ஓகே, நாங்கள் இதுக்குள்ள வரோம். நீங்கள் எந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கீங்க?
நான் வந்து ஐயோ பண்டாரவன்னி அணியில் விளையாடிட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி வெற்றியை நீங்கள் அடையக்கூடிய மாதிரி வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம். எனக்கு தெரியலை, முதலாவது தடவை நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம்.
ஆ ஆ சரி.
ஆமாம்.
இந்த வருஷம் தான் நீங்கள் இதில் கலந்து கொள்றீங்களா இல்லை போன வருஷம் எல்லாம்?
ஓ, போன வருஷம் யுனியில் நின்றதால என்னால் வர முடியலை. இந்த வருஷம் வந்து.
சரி, மற்றது உங்களோட இசை பயணம் தொடர எங்களோட வாழ்த்துக்கள். நீங்கள் மென்மேலும் பெரிய சாதனைகள் செய்யணும் சொல்லி எங்களோட வாழ்க்கை நாங்கள் வாழ்த்துறதுக்கு பெரிய ஆட்கள் இல்லை, இருந்தாலும் எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you. இல்லை இல்லை, thank you, thank you so much.
வேறு ஏதாவது கேட்கணும்? சரி, வணக்கம்.
Ah, thank you, thank.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் சரியான ஃபேமஸான ஒரு ஆள், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கு இங்கே என்ன ப்ரோக்ராம், என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க?
வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா இசைக்கலைஞர்களும் ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி
வந்து
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் வந்து இங்கே ஒன்றிணைந்து செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேண்டாம், எல்லாரையுமே நிறைய நாளுக்கு பிறகு பார்க்குறது. இப்போ பிஸியாக இருக்கிறோம் தானே, எல்லாருமே பிஸியாக இருக்கிறோம். அதனால் ஒரு இப்படியான இதில் எல்லாரையும் பார்க்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
தனித்தனியாக பார்த்த உங்களை எல்லாம் ஒரே இடத்த வச்சு பார்க்க எங்களுக்குமே ஒரு சந்தோஷமா இருக்குது.
Thank you.
மற்றது இப்போ நீங்கள் எந்த அணியில் இங்கே விளையாடிக்கிறீங்க? இன்னும் 3-4 அணி இருக்குது.
சங்கிலியன்.
ஓகே. என்ன மாதிரி உங்களை வெற்றி வாய்ப்பு அடையக்கூடிய மாதிரி இருக்கோ உங்களோட அணி?
கண்டிப்பாக வெற்றி அடைவோம். வேண்டாம், போன முறை வந்து வெற்றி அடையலை, ஸோ மொக்க வாங்கிட்டோம்.
அடைய
இந்த முறை வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
வின் பண்ணீங்க நம்பிக்கை இருக்குது. ஓகே.
உங்களுடைய இந்த கலைப்பயணம் எப்படி இருக்குது?
இப்போ சூப்பராக போய் கொண்டிருக்கு.
ஃபுல்லா படிப்புல ஃபோக்கஸ் பண்றீங்களா இல்ல கலைத்துறையிலையும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கீங்களா?
படிப்புலையும் கலையிலையும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இசை கலைஞர்கள் எல்லாரும் அப்போதைக்கு இருக்கு, நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சபேசன் உங்களுக்கு தெரியும், சீ தமிழ் புகழ்பெற்ற சபேசன் இருக்கிறார். இங்கே பக்கத்தில் கில்மிசா இருக்கிறார். இசைக்கலைஞர்கள் இங்கே இருக்கிற முழுக்களுமே இசைக்கலைஞர்களாக தான் இருக்கணும். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கான ஒரு ஒரு இதாக தான் இங்கே இருக்குது.
அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஈழத்து கலைஞர் சாந்திரன் நாண்ட மகன் கோலண்ணாவோட தான் நிக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு நடக்கிற இந்த கிரிக்கெட், அதாவது யாழ்ப்பாணத்து கலைஞர்களுடைய இந்த இசை கிரிக்கெட் பயணத்துல வந்து நீங்கள் இதுக்கு தலைவரா?
இதுக்கு இல்லை, நான் யாழ் மாவட்ட இசைக்குழு கலைஞர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். இந்த போட்டி வந்து இப்போ நாங்கள் 2வது வருஷம் நடத்துகிறோம் கலைஞர் கிரிக்கெட்டுன்னு சொல்லி. கலைஞர்களுக்கு இடையிலான ஒரு புரிதலும் ஒரு ஒற்றுமையையும் அவருடைய நட்புறவையும் வளர்க்குறதுக்காண்டி இந்த கிரிக்கெட் போட்டியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த முறை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா கலைஞர்களும் வந்திருக்கணும். நீங்கள் வந்ததிலும் எனக்கு மகிழ்ச்சி.
மற்றது நீங்கள் இந்த கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டராக இருக்கிறீங்களா இல்லை போலரோ பேட்ஸ்மேனோ?
இல்லை, ஆல்ரவுண்டர் தான்.
ஆல்ரவுண்டர்.
நான் சங்கிலியன் அணியில் வந்து ஒரு பேட்ஸ்மேனாகவும் ஒரு பந்து வீச்சாளராகவும் இருக்கேன்.
இப்போ எத்தனை மேட்ச் இது மட்டும் விளையாடிட்டீங்க?
2 மேட்ச் விளையாட்டம், ஒன்று வந்துட்டோம், ஒன்று தோத்துட்டோம்.
ஆ, இது வந்து எத்தனை ஓவர் கொண்ட மேட்ச்?
அடுத்த மேட்ச்லாம் தெரியும் என்ன மாதிரி. லீக் போட்டியெல்லாம் வந்து 8 ஓவரில் இருக்குது.
ஆ,
நாளைக்கு அடுத்த செமிஃபைனல் ஃபைனல் வந்து 10 ஓவருக்கு இருக்க மாட்டாங்க.
இந்த விளையாட்டு எத்தனை மணி வரை நடக்கும்?
மாலை 6 மணி வரையும் போகும்.
ஆ.
6 மணி.
உண்மையாகவே உங்களோட தந்தை இந்த உலகத்துக்கு எவ்வளவு அறிமுகமானவரோ எவ்வளவு பெருமையானவரோ அந்த இடத்த நீங்களும் இப்போ இருக்கிறீங்க. ஒரு சிறந்த ஒரு பாடகராக எங்களுக்கு தெரியும், உங்களையும் தெரியும், உங்களோட தந்தை எனக்கே தெரியும் உங்களோட தந்தையை பற்றி. நிறைய ப்ரோக்ராம்களை நாங்கள் சின்னனில் இருக்க நாங்கள் பார்த்துருக்குறோம். அந்த வகையில் அவற்றை மகனாக இருக்கிறது உங்களுக்கு சரியான ஒரு பெருமையாக இருக்கும். நீங்களும் மகனாக பெற்றதும் அவருக்கு சரியான பெருமையாக இருக்க வேண்டும். அவரை போலவே நீங்களும் ஒரு பாடகர், பாடக்கூடிய ஒரு திறமையான பாடகராக இருக்கிறீங்க.
அவரை போலன்னு சொல்லக்கூடாது ஐயா, அது மலைக்கு மடுவுக்குமான ஒப்பீடு இல்லை. அவற்ற காலத்தில் நாங்களும் அவற்றை மகனாக ஒரு கலைஞனாக இருந்தாங்கன்ற பெருமை. ஏனெண்டா ஈழத்தின் அடையாளத்தை உலக பரப்பு கொண்டு போன மிக முக்கியமான பாடகர் அவர்.
இப்போ கூட நாங்கள் அப்படிப்பட்ட பாடல்களை கேட்க போகிறோம்னு சொன்னால் அவற்றை பாடலை தவிர்த்து நாங்கள் எதையுமே கேட்க முடியாது. அப்படிப்பட்ட பாடல்கள் தான் இருக்கும், உணர்ச்சிகள் பொங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது உண்மையாகவே கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு வரமா நாங்கள் அவரை பார்க்குறோம். அந்த வகையில் நீங்களும் அப்படி
உண்மையிலேயே அப்போ இப்போ ஈழத்து கலைஞனாக இருக்கிறன்றது பெருமை. ஏன்னா எப்பயுமே வந்து ஈழத்து கலைஞர்களை எங்கடாக்கள் எந்த அளவு கொண்டாடினவனை பார்க்குறீங்க. உலக அளவில் வந்து எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ இழப்புகளுக்கு மத்தியில் நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நிமிர்ந்திருக்கிறோம். தென்னிந்திய கலைஞர்களோட ஆதிக்கம் இருந்தாலும் கூட எங்களுடைய கலைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக பல இசைக்குழுக்களில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினோம். அந்த வகையில் அப்பா ஒரு மேடை பாடகனாக இருந்து தாயாக எழுச்சி பாடகராக அந்த உலகம் போற்ற ஒரு பாடகராக இருக்கிறவர். அவர்கிட்ட மகனாக இருக்கிற சிறப்பு. அதே போல் இந்த கலைஞர்கள் இந்த சங்கத்தில் ஒரு தலைவராக இருந்து எங்களுடைய கலைஞர்களுடைய வளர்ச்சியிலையும் அவருடைய ஒற்றுமையிலையும் கலைஞர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகளுக்கு குரல் கொடுக்கறதுல இருந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பெருமதிகளை பெற்றுக் கொடுக்கறதுல இந்த சங்கம் வந்து யாராவது உழைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த கிரிக்கெட் போட்டியும் வந்து ஒரு முக்கிய ஒரு மைல்கல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையாகவே நல்ல. மற்றது அதாவது உலக பூராவே பெரிய, அதாவது தென்னிந்திய பாடகர்களை கூட கௌரவிக்கிறது கூடுதலாக எங்கட ஈழ மக்கள் தான்.
கண்டிப்பாக
அந்த வகையில் அதுக்கேற்ற நிகரான கௌரவிப்பு இலங்கையில் இருக்கிற பாடகர்களுக்கு கிடைக்குதா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கு. அப்போ அதில் இப்போ சனங்களில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ரசிகர்களில் நீங்கள் போய் குறை சொல்லலாது.
ஆ
சில சில ஏற்பாட்டாளர்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நிகழ்ச்சிகள் அந்த கலைஞர்கள்ட்ட போக்கு இருக்கும்.
ஆ ஆ கொண்டாடல.
நீங்கள் எங்கட கலைஞர்களை எங்கட மக்கள் கொண்டாடலை. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சீத்தமிழ் போய் வந்த எங்கட கில்மிஷா இருக்கட்டும், சபேசனா இருக்கட்டும், விஜய் டிவியில் பாடின பெரியவங்க எல்லாம் எங்கட இசைக்குழுக்களில் பாடி போன பிள்ளைகள், இங்கேருந்து திறமையான பிள்ளைகள், இங்கேருந்து போகிற பிள்ளைகள், எங்கடாக்கெல்லாம் இன்றைக்கு உலகம் பூரா எல்லாரையும் கொண்டாடினோம்.
அதானோ.
அதில் மாற்றுக்கிறது இல்லை.
இல்லை, நானே ஆரம்ப காலங்களில் யோசிச்சிருக்கேன், கூடுதலாக தென்னிந்தியாவில் தானே இவ்வளோ பாடல்கள், ஏன் இலங்கையில் பாட முடியாதான்ற. ஆனால் அதுகளை அடித்து இப்போ இலங்கையில் இருக்கிறாக்களே அது தென்னிந்தியா இதுகளை விடவே நம்ம முதலாவது இடங்களில் படக்கூடிய மாதிரி வந்திருக்கிறோம்.
இல்லை, இப்போ எல்லா துறையிலையும் இப்போ இசைத்துறை இல்லை, கலைத்துறை எல்லா துறையிலையும் வந்து அற்புதமான திறமையாளர்கள் இருக்கணும்.
ஆ
என்ன எங்கட சில இடங்கள்ல வந்து எங்களுடைய கலைஞர்களை கொண்டாடுறதுக்குரிய மனப்போக்கும் சில பேர்கிட்ட இல்லை. அது அவ்வளோதான், ஒரு சில பேர்கிட்ட இல்லை.
ஆ ஆ இல்லை
ஆனால் மக்கள் எங்கே போனாலும் எங்களுடைய வர நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு இசை நிகழ்ச்சி நாங்கள் செய்யக்கே வந்து ஒரு ஆலயங்களில் சரி பொது நிகழ்வுல எங்களோட மக்கள் எங்களை எப்படி கொண்டாடினோம்.
ஆ ஆ
ஆனால் என்ன கூடுதலாக ஊக்கம் தந்து கொண்டாடணும்னு நான் விரும்புகிறேன்.
வேறு சார் நன்றி
நன்றி. நிலையத்தில் வந்து எங்களுடைய கலைஞர்களை ஊக்கம் கொடுக்குற அத்தனை யூடியூபர்ஸுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் எங்களோட கலைஞர்களை, உள்ளூர் கலைஞர்களை நீங்கள் ஊக்குவிக்கணும். நீங்கள் எவ்வளவு தென்னிந்திய கலைஞர்கள், வெளியிலேருந்து வர கலைஞர்களை ஊக்குவிக்கிறீங்களோ அதே போல் எங்களுடைய தாய் கலைஞர்கள் எங்கள் மேடை நிகழ்ச்சி நடக்கும் அவங்களையும் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாராக நினைச்சு நீங்கள் ஊக்கிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. கட்டாயம் கட்டாயம் நன்றி. இங்கே பார்ப்போம். இங்கே கூடுதலாக எல்லாமே மியூசிக் ப்ரோக்ராம் சார்ந்த இசை கலைஞர்கள்லாம் இங்கே எல்லாருமே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் பேண்ட்
95 ஓட்டங்கள் பெற்றிருக்கிறார்கள் எல்லாளர் அணியினர்.
இசை வாசித்து கொண்டு ப்ரோக்ராம். அதாவது
96 ஓட்டங்கள் பெற வேண்டும் பஞ்சாப் அணியினர்.
வணக்கம் அக்கா, நீங்கள் யாருன்னு உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க.
வணக்கம்.
ஏன்னா எல்லாரும் தெரியும் உங்களை, தெரியாதவர்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க அக்கா.
நான் வந்து கிருஷிகா செல்வராஜ். இங்கே ஒரு 10 இயர்ஸாக பாடிக்கொண்டிருக்கிறேன் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவில். அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக இந்தியாவில் படித்து கொண்டிருக்கிறேன் மியூசிக் வந்து. இப்போ கலைஞர்களை மீட் பண்ணுறதுக்காக 2 இயர்ஸுக்கு அப்புறமா இங்கே வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு பார்க்க நிறைய எக்ஸைட்டடாக இருக்குது, எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
இந்தியாவிலேருந்து இப்போ தான் வந்திருக்கிறீங்களா?
இப்போ வந்து ஒரு 2-3 டேஸ் 2-3 டேஸ்
இந்த ப்ரோக்ராமுக்காக தான் வந்திருக்கீங்க.
இங்கே வர வேண்டி இருந்தது.
ஆ
வந்து அதை விட எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சது. எங்களுடைய இசைக்கலைஞர்களுடைய ஸ்போர்ட்ஸ் மீட் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. அப்போ அதனால் நான் வந்ததுமே இங்கே வந்துட்டேன்.
நீங்கள் இலங்கையில் எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த பகுதியில் இருக்கு?
இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் கிளிநொச்சியில் இருக்கிறேன்.
கிளிநொச்சியில் இருக்கிறீங்க. இப்போ நடக்கிற ப்ரோக்ராம் என்ன அடிநாதமாக கொண்டு இயங்கி கொண்டிருக்குது இந்த ப்ரோக்ராம்? இந்த
எனக்கு தெரிஞ்சு இது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் உள்ள இசைக்கலைஞர்கள் எல்லாரையுமே சேர்த்து ஒவ்வொரு வருஷமுமே இது நடக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் இது நடந்து கொண்டிருக்குது. எல்லா கலைஞர்களும், எல்லா இசைக்குழுவில் பாடுற எல்லா கலைஞர்களுமே இங்கே வந்து மீட் பண்ணுவீங்க. இங்கே தான் வந்து எல்லாரையுமே செட் ஆஃப் பெரிய ஒரு குரூப்பாக இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
எப்படி இருக்கு உங்களுக்கு அப்ப இந்த அனுபவம்?
2 இயர்ஸுக்கு பிறகு நான் இங்கே வந்து எல்லாரையும் பார்க்குறது எனக்கு பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஒவ்வொரு ஆக்களும் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணி புது புது சிங்கர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நம்ம அவைகளோடையும் பேசி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் இந்தியாவில் இப்போ கல்வி கற்கிறதா சொல்லியிருக்கிறீங்க இசை சம்மந்தமான. அது எந்த மாதிரி இப்போ என்னன்னு சொன்னால் எங்களுக்கு அது விளக்கத்தோட தர முடியுமா? என்ன மாதிரி?
இந்தியாவில் வந்து நான் 2023 இந்தியாவுக்கு போனேன்.
ஆ
அங்கே போய் எனக்கு யூனிவர்சிட்டியில் நான் அப்ளை பண்ணி அங்கே எனக்கு வந்து ஒரு டிகிரி பண்ணுறதுக்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஆ
தமிழ்நாடு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜில். அங்கே படித்தா எனக்கு இங்கேயும் நல்ல வாய்ப்பு கிடைக்குமென்று தோணுது. அதை விட மியூசிக்கில் நிறைய லேர்ன் பண்ணுறேன்.
ஆ ஆ
நல்ல ஒரு கோர்ஸ் எனக்கு. மற்றது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் படித்து கொண்டிருக்கிறேன் செப்பரேட்டாக. வெளியில் கிளாஸஸ் போய் கிளாஸஸ் எடுத்து இப்படியே என்னுடைய மியூசிக் ஜேர்னி வந்து நெக்ஸ்ட் இயருக்கு அப்புறம் ஸ்ரீலங்காவில் இதை விட இன்னும் பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அங்கே உங்களுக்கு வேற்றுமைகள் இருக்குதா, இல்லை நீங்கள் இலங்கையர் என்று சொல்லி வேற்றுமைகள் இருக்கா, இல்லை சமமாக பார்க்கணுமா?
அப்படிலாம் இல்லை. எனக்கு ஸ்ரீலங்கான்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் பெரிய ஒரு இதாக பார்க்குறேன்.
ஆ ஆ
என் கிளாஸில் வந்து 35% இருக்கணும்னு சொன்னால் அதில் ஒரு ஆளாக நான் தான் எல்லாருக்கும் மென்ஷனாக தெரியுவேன்.
ம் ஆ
நல்லா சப்போர்ட் பண்ணுறேன்.
ஆ
இப்போ எக்ஸாம்பிள் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே நல்லா சப்போர்ட்டிவான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கணும் எனக்கு.
ஆ நல்ல விஷயம். சரி,
நீங்க ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க உங்களோட குரலால.
அதே கேள்விதான், உங்களுக்கு பிடிச்ச பாடல் உண்டா?
கண்டிப்பாக. எனக்கு பிடிச்ச பாட்டு எப்போவுமே தென்றல் வந்து தீண்டும் போது தான்.
ஆ
எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது, எவரும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது, எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எவரும் சொல்லாமலே இருமனோ இனிப்பா இனிக்குது, ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல நிலையா நில்லாது நினைவில் வரும் நேரங்களே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. உங்கள்கிட்ட மட்டுமில்லை, எல்லா இசைக்கலைஞர்கள்ட்டையும் இருக்குது. இந்த உங்களோட திறமை உங்களுக்கு புறக்கேக்க வருதா, இல்லை நீங்கள் கல்வி இடையில படித்து அதாவது
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து படித்து வரையில கிரேட் 7 இருக்கும்போது ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி பிரசிடென்ட் அவார்டு வாங்கினான். அதுக்கு பிறகு தான் தெரியும் நான் வந்து பாடுவேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாடிக்கொண்டிருக்கிறேன். கடவுள் ஏதோ பக்கத்து நாட்டில் அனுப்பி நீ இசையை வடிவாக படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கிறார் எனக்கு.
இல்லை எங்களை மாதிரி ஒரு தகர குரலை உங்களை மாதிரி தங்க குரலாக மாற்ற முடியுமா?
கண்டிப்பாக நீங்கள்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக மாறலாம்.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்களா சீ தமிழ் அப்படி ஏதாவது ட்ரை பண்ண மாதிரி?
இப்போ வந்து நெக்ஸ்ட் இயர் தான் எனக்கு படிப்பு முடியுது.
ஆ, அதாவது வந்து இப்போ சீ தமிழுக்கு வந்து நாங்கள் அப்ளை பண்ணணுமன்றதை வந்து எப்படி அதை வந்து நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கும்.
படிப்பு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்னோட வேலை.
எல்லாருமே அப்ளை பண்ணி சில பேருக்கு ரிஜெக்ட் ஆகும், சில பேர் வந்து உள்ளே போயினும் அதை எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி?
அப்ளை பண்ணுறேன்னு இல்லை. இப்போ ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துலேயுமே, இப்போ ஸ்ரீலங்கா மாதிரி இருக்கிற மாதிரி இந்தியாவிலேயுமே ஒவ்வொரு ஒரு மாவட்டத்துலேயுமே ஆடிஷன் நடக்கும்.
ஆ
அந்த ஆடிஷனுக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு ஆடிஷனில் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்த்துருக்குறேன்.
ஆ
1500 1000க்கு மேலே பீப்புள்ஸ் அங்கே வந்திருந்தவையல். அதுலேருந்து ஒரு 10 பேரை கலெக்ட் பண்ணி எடுப்பினோம்.
10 பேர் தான் எடுக்கும்.
10 பேர் எடுத்து அதுலேருந்து மெகா ஆடிஷன் வச்சு அவங்களா முறைப்படி எல்லாமே இது பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இயர் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பேசுகிறேன்.
ஓகே, நன்றி அக்கா.
உங்களோட கலைப்பயணம் தொடர எங்கள்கிட்ட வாழ்த்துக்கள்.
Thank you so much அண்ணா. மிக்க மிக்க நன்றி. Thank you so much.
இது முழுக்க முழுக்க எல்லாருமே இசை கலைஞர்கள், கலைஞர்களுக்கான ஒரு விளையாட்டாக தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு தெரிந்த கலைஞர்கள் இதில் விளையாடி கொண்டு வந்தால் பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா சபேசன், கிருமிசா போன்றோர் இதில் இருக்கணும்.
அணியினுடைய.